மேட்டுப்பாளையம் அருகே சட்டவிரோதமாக கேரளாவிற்கு கடத்த குடோனில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 5டன் ரேஷன் அரிசி பறிமுதல். ரேஷன் அரிசி கடத்தலில் ஈடுபட்ட ஆறு பேர் கைது. கடத்தலுக்கு பயன்படுத்திய எட்டு இருசக்கர வாகனம் மற்றும் சரக்கு லாரி பறிமுதல். கோவை மாவட்டம் காரமடை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சட்டவிரோதமாக ரேஷன் அரிசியை பதுக்கி வைத்து சிலர் கேரளாவிற்கு கடத்தி வருவதாக கோவை குடிமைப்பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் போலீசார் காரமடை பகுதியில் மிக தீவிரமாக கண்காணித்து வந்தனர். இந்த நிலையில் காரமடை அருகே உள்ள தொட்டிப்பாளையம் பகுதியில் ரேஷன் அரிசியை குடோன் ஒன்றில் பதுக்கி வைத்துள்ளதாக உறுதியாக தகவல் கிடைத்ததை அடுத்து அங்கு சென்ற போலீசார் அதிரடியாக நுழைந்து சோதனை நடத்தினர். குடிமை பொருள் டி.எஸ்.பி மாரிமுத்து தலைமையில் ஆய்வாளர் ரமேஷ் கண்ணன் ஆகியோர் தலைமையிலான போலீசார் நடத்திய சோதனையில் கேரளாவிற்கு கடத்த குடோனில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 5டன் ரேஷன் அரிசி பறிமுதல் செய்தனர். மேலும் கடத்தலில் ஈடுபட்ட திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த விஜயகுமார், தூத்துக்குடியை சேர்ந்த அய்யாதுரை சந்திரன், அன்னகுமார், வேல் குமார் மற்றும் கேரளாவை சேர்ந்த சசி என ஆறு பேரை கைது செய்த போலீசார் கடத்தலுக்கு பயன்படுத்திய இரண்டு கார்கள், எட்டு இருசக்கர வாகனம் மற்றும் ஒரு சரக்கு லாரி ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் கைது செய்யப்பட்டவர்களிடம் தொடர் விசாரணை நடைபெற்று வருகிறது.
ஏன் இருங்க இருங்க இருங்க, தனியாக எடுத்துக்கல, இருங்க.
வண்டி நம்பர் தெரியும், கொஞ்சம் தள்ளி ஒட்டி நில்லுங்க.